நமசிவாயம். சிவனே போற்றி. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனைகளில் கர்ப்பப்பை சூடு என்பது மிகவும் முக்கியமானது. கர்ப்பப்பை சூடு ஏற்பட்டால் உதிரை உதிரப்போக்கானது நிற்காமல் கசிந்து கொண்டே இருக்கும், வெள்ளைப்பாடு இருக்கும். இதை வந்து தமிழில் பெரும்பாடு என்று கூட கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க. அதற்கு வந்து எப்படிப்பட்ட மரு மருந்தாக கூட இருந்தாலும் அது சற்று துன்பத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனை. அதற்கு எளிமையாக பஜ்ஜிக்கெல்லாம் போடக்கூடிய வாழைக்காய் பிஞ்சினை வந்து ஒரு மூணு பிஞ்சு எடுத்து எடுத்துக்கோங்க. அவற்றினை நன்றாக தீயிலே சுட்டு மேல் தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த சோறை மட்டும் எடுத்து எடுத்துக்கோங்க. வாழைக்காய் பிஞ்சுடைய அந்த உள்பகுதியில் உள்ள சோறு அவற்றினை எடுத்துட்டு நல்ல புளித்த எருமை தயிரில் மூன்று மூன்று நான்கு நாட்கள் புளித்த சரியா எருமை தயிரில் போட்டு அந்த மூணு பிஞ்சையும் நல்லா போட்டு பிசைஞ்சு அந்த பெரும்பாடு சூ சூடு கண்டவர்களுக்கு காலையில் வெறும் வயிற்றில் கொடுங்க. ஐந்து நாள் கொடுத்தா போதும். கர்ப்பப்பை சூட்டால் ஏற்படக்கூடிய பெரும்பாடு என்ற அதிக உதிரப்போக்கு மூன்றே மூன்று நாட்களில் அல்லது ஐந்து நாட்களுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். சிவனே போற்றி. நமசிவாயம்.